ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 38வது அதிகாரம் 20வது வசனம். கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவ நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று எழுதி வைத்தான். எசேக்கியா ராஜாவுக்கு கர்த்தர் 15 வருடம் கூட்டி கொடுக்கிறார், வியாதியிலிருந்து சுகம் கொடுத்து. சுகம் பெற்ற எசேக்கியா ராஜா 15 வருடத்தை தீர்க்காயுசை பெற்ற எசேக்கியா ராஜா எழுதி வைக்கிறான், கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், அவர் ஒருவரே எனக்கு விடுதலை கொடுக்க வந்தார், மருந்தோ மருத்துவமோ எனக்கு உதவி செய்யவில்லை, என்னுடைய ஜீவ நாட்களை கூட்டி கொடுத்தவர் அவர் ஒருத்தர் மாத்திரமே. எனவேதான் அவன் சொல்லுகிறான், அவர் என்னை ரட்சிக்க வந்தார், எங்கள் ஜீவனாலெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் எங்கள் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று சொல்லுகிறான். இன்றைக்கு தேவ ஜனமே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாய் இருக்கிற நாம், கர்த்தரால் நேசிக்கப்படுகிற ஜனமாய் இருக்கிற நாம், நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்யும் பொழுது அவர் என்னை ரட்சித்தார் என்று சொல்லி கம்பீரமாக நாம் சாட்சி கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோமா? அவன் எழுதி வைக்கிறான் அவனுடைய புத்தகத்திலே எழுதுகிறான். என்ன எழுதுகிறான்? கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், என் கீத வாத்தியங்கள், என் கீத வாத்தியங்கள். அவனுக்கு தெரிந்த கீத வாத்தியங்களாய் இருக்கலாம், அவனுக்கு தெரிந்த அவனுடைய கையும் கால் விரலாய் இருக்கலாம். அந்த கைகளாலும் கால்களாலும் அவன் தேவனை இசைத்து பாடி அவருடைய ஆலயத்தில் அவன் அவரை கீர்த்தனம் பண்ணுகிறவனாக இருக்கிறான். இன்றைக்கு தேவ ஜனமே, 15 வருடம் கூட்டி கொடுத்த எசேக்கியா ராஜா பாடுகிறான், அவரே என் ரட்சகர், அவர் என்னை ரட்சிக்க வந்திருக்கிறார் என்று சொல்லி. நமக்கு கர்த்தர் எவ்வளவோ அதிசயங்களை செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கிறார். நாம் அவரை குறித்து நாம் பாடுகிறோமா? அவரை குறித்து நாம் சாட்சி கொடுக்கிறோமா? தேவனுடைய ஆலயத்தில் நிற்கிற நாம் சாட்சி பகர்கிறவர்களாக இருக்கிறோமா? இல்லை நம்முடைய தேவன் நம் வாழ்க்கையிலே செய்த மகத்துவங்களை மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து கொள்ளுகிறோமா? நான் தேவன் என்றால் நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறாரே, நாம் தானே அவருடைய சாட்சி. எனக்கு நன்றாக கர்த்தர் வீட்டை கட்டி முடிக்க கிருபை செய்தார், எனக்கு நன்றாக ஒரு குடும்பத்தை கர்த்தர் அமைத்து கொடுத்தார், எனக்கு நல்ல பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், எனக்கு நல்ல சுகத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், எனக்கு தேவையான ஆசீர்வாதங்களால் கர்த்தர் என்னை நிறைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் எத்தனை பேர் தேவனுக்கு சாட்சி கொடுக்கிறோம்? ஆனால் எசேக்கியா ராஜா சொல்லுகிறான், அவர் என்னை ரட்சிக்க வந்தார், அவருடைய ஆலயத்திலிருந்து என் கீத வாத்தியங்களை கொண்டு அவரை நான் பாடுவேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, அவர் நமக்கும் விடுதலை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் நினைத்து பாருங்கள். உலகம் அழிந்து கொண்டிருக்கிற வேளையிலே, நம் உறவுகளெல்லாம் மரித்து கொண்டிருக்கிற வேளையிலே, இதோ எல்லாரும் வியாதி படுக்கையிலே கிடக்கிற வேளையிலே, நாம் ஒருவர்கள், நாம் மாத்திரமே நாம் இதோ பலமுள்ளவர்களாக நடந்து கொண்டிருக்கோமே. இது எப்படிப்பட்ட கிருபை! தகுதியே இல்லாத நமக்கு கர்த்தர் காட்டின ஒரு பெரிய மகத்துவமான காரியம் அல்லவா? எனவே வாய்களை திறந்து தேவனுடைய நாமத்தை உயர்த்துங்கள். வாய்களை திறந்து மற்றவர்களுக்கு தேவன் செய்த மகத்துவங்களை சாட்சியாய் கூறுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளிலே எசேக்கியா ராஜா சொன்னது போல கர்த்தர் எங்களை ரட்சிக்க வந்தார் என்று சொல்லி நாங்களும் உம்மை துதித்து பாட எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்களை நோக்கி பார்க்கிறவரே, எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, எங்கள் பலவீனங்களை எல்லாம் மாற்றி போடுகிறவரே, எங்களையும் எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் பாதுகாக்கிறவரே, அப்பா, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் எங்களுக்கு விடுதலை தருவதற்காக வந்த தேவன் என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய நாமத்தை மாத்திரம் நாங்கள் உயர்த்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.